வணக்கம். Aanmeegaalai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நேத்திக்கு விளக்கு கடையில் Nandhini's வைப்ஸோடைய உபயம் நடந்தது. அந்த பதிவையும் இந்த வீடியோவில் ஒரு சின்ன கிளிப்பிங்காக இணைக்க போகிறேன். என்னுடைய தோழி அவங்க வந்து ஜெயந்தி ராஜான்ட்டு பேர். அவங்க வரளி மஞ்சள்ல எப்படி மாலை கட்டுறது அப்படின்னு ஒரு குட்டி வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. நான் ரிக்வெஸ்ட் பண்ணதுனால வரளி மஞ்சள்ல வராகி அம்மனுக்கு மாலை போடுறது ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமைக்கு இன்னும் நமக்கு டைம் இருக்கு. அது வெள்ளிக்கிழமையில போடும்போது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும். இல்லை பஞ்சமியில கூட நீங்க அந்த மாலையை கட்டி போடலாம். ரொம்ப எளிமையா சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க அனுப்பின வீடியோவையும் இன்னைக்கு பதிவோட நான் இணைக்கிறேன். உங்களுக்கு உபயோகரமா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில அதை நான் இணைக்கிறேன். இரண்டு பதிவுகளையுமே நீங்க தொடர்ந்து இந்த வீடியோல பாத்திர முடியும். நம்ம வயிற்றுல பிறக்கலைனாலும் அம்மான்னு கூப்பிடுறது ஒரு வரம் அப்படின்னா அவங்க கையால் புடவை வாங்கிக்கிறதுல கிடைக்கிற சந்தோஷம் ரொம்பவே பெரிய விஷயம். யாரோ முன்பின்ன தெரியாதவங்க எல்லாருமே ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளா ஒன்றிணைறோம் இந்த ஆன்மீக பாதையில. அப்படி மதுரையை சேர்ந்த பிரபஞ்சன், அந்த பையனோட பேரை என் ஃபோனில் நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறதே பிரபஞ்சன் ஞான குழந்தை அப்படின்னு. பிரபஞ்சனுக்கு இருபதுகளில் இருப்பான்னு நினைக்கிறேன் அந்த பையன். அவன் வாங்கி கொடுத்த புடவை தான் இன்னைக்கு நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். மதுரையோட பயணத்தின் போது அவன் ரொம்ப ஆசையாக வச்சு கொடுத்து, நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஆஷாட நவராத்திரியில் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக கேட்டிருந்தான். உடனே ப்ளவுஸ் தைச்சு இப்போ வந்து அழகாக இதை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. என் பிள்ளைங்க எனக்கு வாங்கி கொடுக்கறது அந்த சந்தோஷத்தை விட பல மடங்கு கூடுதலாக இருக்குது இந்த சந்தோஷம். அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய லட்சியங்கள் கனவுகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி அம்மாவா ஆசீர்வாதம் பண்ணுறேன், பிரார்த்தனையும் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நிர்விக்னலட்சுமி இல்லத்து பூஜை அறையை அலங்கரிக்க இருக்கிறவங்க லகு வாராகி. இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, இங்கே பிக்சரில் இருக்கிறது இதை பார்த்து நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியல. ஏன்னா பிக்சர்ஸ் எல்லாம் நிறைய நேரங்களில் ஓரளவுக்கு தான் அதில் நம்பகத்தன்மை இருக்குது. சில நேரங்களில் அவங்களுடைய வண்ணம் அதெல்லாம் கொஞ்சம் மாறுபாடாக இருக்குது. இவங்க எப்படிப்பட்ட கலர்னா லைட் ப்ளூ அப்படிங்கிறாங்க. அது எப்படின்னா மிட் டே ஸ்கை அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சி காலத்தில் மதிய நேரத்தில் வானம் எப்படி வந்து ஒரு நீல நிறத்தில் இருக்குமோ அந்த நிறத்தில் இருக்காங்க. கோடி சூரிய பிரகாசம் கொண்டவளாக இருக்கிறவங்க தான் லகு வாராகி. இவங்க அமர்ந்திருக்கக்கூடிய பீடம் வந்து ரத்ன பீடம் அப்படிங்கிறாங்க. ரத்னம் ரத்னங்கள் இழைத்த அந்த பீடத்துல தான் அமர்ந்திருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு இந்த காட்சியில நமக்கு கிடைக்காது.
ரத்ன பீடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அம்பாள் ஒரு காலை மடிச்சு ஒரு காலை தொங்க போட்ட மாதிரி அமர்ந்திருக்காங்க. இவங்களுடைய நான்கு கரங்கள் பாருங்க, ஒரு க இரண்டு கரங்கள்ல பாசமும் அங்குசமும் வச்சிட்டு இருக்காங்க. பாச கயிறு அப்படின்னு சொல்லுவோம். யமனோடு தொடர்பு படுத்தி அந்த கயிறை நம்ம சொல்லுவோம். பாச கயிறு போட்டு தான் வந்து யமன் இழுக்கிறாரு. இந்த உலக பந்தங்கள்ல நம்ம கட்டுண்டு கிடக்கும். எல்லாருக்குமே பலவிதமான ஆசைகள்ல இருக்கும். இப்படிப்பட்ட ஆசைகள் தான் நம்மளை இந்த உலகத்துல திரும்ப பிணைக்கக்கூடியதா இருக்கு. நம்ம உறவுகளோட நமக்கு இருக்கக்கூடிய பாசம் அது ஒரு மெல்லிய இழை போல அதுல கட்டி போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உறுதியா இருக்கும். நம்மளால அந்த பந்தத்தை விட்டு வெளியில வர முடியாது. இந்த உறவுகள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா இல்வாழ்க்கையில ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு அது வாய்ப்பே கிடையாதுன்ற ஒரு அமைப்புல தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கடமையை செஞ்சு அதிலிருந்து பலனை எதிர்பார்க்காம இந்த உலக பந்தங்கள்ல இருந்தெல்லாம் நம்ம விடுபடக்கூடிய ஒரு நேரம் வரணும். ஆசைகள்ல இருந்தெல்லாம் விடுபடணும். அதை தான் வந்து இந்த பாசம் அப்படிங்கிற அந்த கயிறு நமக்கு சொல்லக்கூடிய தத்துவங்களா இருக்கு. இன்னொரு கையில அங்குசம் வச்சிட்டு இருக்காங்க. அங்குசம் வந்து யானையை அடக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம். யானை இவ்வளோ பெரிய சொரூபம், அவ்வளவு பெரிய யானையை ஒரு அங்குசத்தை பயன்படுத்தி அடக்க முடியும் அப்படிங்கிறது யானை பாகர்களுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு யுக்தியா இருக்கு. பிள்ளையாரும் கையில அங்குசம் வச்சிட்டு இருப்பாரு. இப்ப சமீபத்துல பர்வீன் சுல்தானா மேடம் வந்து ஒரு பதிவு கொடுத்திருந்தாங்க. அதுல அங்குசத்தை பாகன் கையில கொடுத்துட்டு அப்போ அந்த யானை வந்து கோயில் வாசல்ல எல்லார்கிட்டையும் பணம் வாங்கிட்டு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. அதே நேரத்துல அங்குசத்தை தன் கையிலேயே வச்சிருக்கிற விநாயகர்கிட்ட நம்ம போய் எனக்கு இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் வழங்கணும் அப்படின்னு நம்ம போய் பொருள் கேட்டு பலவிதமான பலன்களை எதிர்பார்த்து கோரிக்கைகளை முன் வச்சு விநாயக பெருமான்கிட்ட வணங்குறோம். பாகன் கையில யானையினுடைய அங்குசம் இருக்கும் போது யானை பாகனுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கு. ஆனா பிள்ளையார் தன் கையிலேயே அந்த அங்குசத்தை வச்சிருக்காரு. அப்போ நம்முடைய மனக்கட்டுப்பாடுங்கிறது நம்ம கையில வச்சிருக்கணும், இன்னொருத்தர் அதை அடக்கி ஆளக்கூடிய வகையில இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த அங்குசம் ஒரு குறியீடாக தத்துவார்த்தமாக தெரியப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னும் இரண்டு கைகள் பார்த்தீங்கன்னா அபயஹஸ்தம் வரஹஸ்தம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ வரம் அப்படிங்கிறது இடது கையால கொடுக்கிறது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி அம்பாள் நம்ம மேல காட்டக்கூடிய கருணை அளப்பரியதா இருக்கணும். அது யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டியதே இல்லை. அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம மேல நம்முடைய ஆன்மா பண்ணிட்டு வந்த புண்ணியத்துக்காக கிடைக்கக்கூடிய பலன்களாக இடது கை வரஹஸ்தமாக இருக்கு. அபயஹஸ்தமாக வலது கையை வச்சிட்டு இருக்காங்க. நான் இருக்கேன், உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி பயம் இல்லாம நீ எப்பவும் இருக்கணும். அ பயம், பயத்துக்கு ஆப்போசிட் வேர்டு தான் அபய அப்படிங்கிறது. பயமற்ற தன்மையை கொடுக்கக்கூடியவளாக வராகி அம்மன் இருக்காங்க. லகு வாராகியை வணங்குறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களா நம்ம மனசுல இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாமே போயிடும். நம்ம பயம் இல்லாம இருந்தாதான் துணிச்சலா பல காரியங்களை நம்ம செய்ய முடியும். எதுக்கெடுத்தாலும் நமக்கு பயம், எதை செய்யறதுனாலும் ஆரம்பத்துல தடுமாற்றமும் பயமும் வரும். நேத்தி நம்ம பார்த்த வராகி அம்மன் ஆதி வராகி தடுமாற்றங்கள் படபடப்பை போக்கக்கூடியவளா, டென்ஷனை போக்கக்கூடியவளா இருந்தாங்க. இன்னைக்கு பயத்தை போக்கக்கூடியவளா இருக்காங்க. இந்த பயத்துடைய ரிசல்ட்டா நம்ம எந்த காரியத்தையும் சரியா செய்ய முடியாது. பயந்துகிட்டே செஞ்சோம்னா அது சரிவர சோபிக்காது. அப்படி பயத்தை போக்கக்கூடிய அம்பாளாக லகுவாராகி இருக்காங்க. லகுவாராகி பூஜை எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. ரொம்ப எளிமையான ஏற்பாடு தான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு சாமந்தி மலர்களால் லகுவாராகி அர்ச்சனை பண்ண போறேன். அதற்காக எடுத்து வச்சிருக்கேன் பூக்கள். நூத்தி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ண போறேன். லகுவாராகி அம்பாள் தான் நீங்க பாக்குறீங்க. குட்டியா அஷ்டவராகியில லகுவாராகி உடைய சிலையை எடுத்து வச்சு சின்னதா அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன். நெற்றியில குங்குமம் மணக்க அழகா அவங்க அமர்ந்திருக்காங்க. யானை நான் வச்சிருக்கேன். ஏற்கனவே நான் அங்குசம் பத்தி சொன்னேன் இல்லையா? லகுவாராகியின் கையில இருக்கக்கூடிய அங்குசத்தை காட்டக்கூடிய வகையில யானையை நான் வச்சு காட்டியிருக்கேன். பிள்ளையாருக்காக பூஜை செய்யணும், பிள்ளையார் பூஜையிலிருந்து தான் நம்ம பூஜைகளை தொடங்கணும்னு மஞ்சள் பிள்ளையார் வீட்டில் பூத்த செம்பருத்தி மலரை சூட்டி அழகு பார்த்துருக்கேன். இன்னைக்கு அழகா வராகி அம்பாள் கையில சர்க்கரை வள்ளி கிழங்க வச்சுக்கிட்டு அமர்ந்திருக்காங்க. இன்னைக்கு லகுவாராகி அவங்களுக்கு வஸ்திரங்கள்லாம் மாற்றி நகைகள்லாம் அழகா போட்டு நீல நிறத்துல இருக்கக்கூடியவங்க லைட் ப்ளூல இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரியான அழகான ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருக்கேன். அலங்காரம் சூப்பரா பண்ணி கையில சக்கரவள்ளி கிழங்க வச்சுட்டு அமர்ந்திருக்காங்க. பாலா விளக்கு ஏற்றி வச்சிருக்கேன். லலிதாம்பிகையை குறிக்கிற விதமா லலிதாம்பிகையினுடைய சேனாதிபதியா இருக்கக்கூடிய வராகி அம்மனுக்கு பாலாவுக்குமான தொடர்புக்காக பாலா விளக்கு ஏற்றி வச்சிருக்கேன். அந்த பக்கம் சேனாதிபதிக்கும் மந்திரினிக்குமான தொடர்பு அப்படிங்கிற வகையில வராகிக்கும் ராஜசியாமலைக்கும் உள்ள தொடர்பை குறிக்கிற வகையில நான் ராஜசியாமலா விளக்கு ஏற்றி வச்சிருக்கேன். வாழைப்பழங்கள் இன்னைக்கு நைவேத்தியத்துக்காக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம நித்தியப்படி முதல் நாள்லேருந்து வெவ்வேறு அலங்காரங்கள் அப்படின்னு இன்னைக்கு அழகா மஞ்சள் நிறத்துல பாவாடை அணிந்து கொண்டு அரளிப்பூ மாலையெல்லாம் வீட்டிலேயே கட்டி போட்டு ஜாதி மல்லி பூ தொடுத்து அதையும் மாலையா போட்டு அழகான அலங்காரத்துல எளிமையாகவும் அதே நேரத்துல தெய்வீகமான அலங்காரத்துல வராகி அம்பாள் எல்லாருக்கும் காட்சி கொடுக்கக்கூடிய வகையில இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல வராகி அம்மனுடைய விளக்கு ஏற்றி வச்சிருக்கேன் குத்து விளக்கா. இந்த பக்கம் பாலாவினுடைய விளக்கு ஏற்றி வச்சிருக்கேன். இப்படி நிர்விக்னலட்சுமி இல்லத்துல இரண்டாம் நாள் ஆஷாட நவராத்திரி பூஜை எளிமையான முறையில அழகா தெய்வீகமா ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம பூஜை தீபாராதனை ஆரத்தியை பார்க்கலாம்.
போரூர் விளக்கு கடையில் ஆஷாட நவராத்திரி கோலாகலமாக துவங்கி இருக்கு. முதல் நாள் உபயம் நந்தினிஸ் வைப்ஸுக்கு ஒரு பெரும் பாக்கியம் கிடச்சிது. ஒவ்வொரு நாளும் ஒரு கலர் கோடு இருக்குது. ப்ளூ கலரில் புடவை கட்டிட்டு வாங்க அப்படின்னு தோழி ராஜலக்ஷ்மி சொல்லியிருந்தாங்க. நான் கட்டிட்டு போனப்போ அவங்களும் அதே மாதிரி ப்ளூவில் க்ரீன் பார்டரில் இருந்தது ஒரு ஆச்சரியம். அதை விட பெரிய ஆச்சரியம் இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப நெகிழ்வான ஒரு விஷயம், வாராகி அம்மனும் ப்ளூ வித் க்ரீன் காம்பினேஷனில் சூப்பராக தேஜஸ்வரூபிணியாக ஒரு வீராங்கனை போல காட்சியளித்தது.
இந்த அலங்காரம் ஸ்பெஷலா Nandini சொல்லி வந்தது. ஏன்னா அவங்க வாராகினாலே அந்த படைத்தளபதி அந்த மாதிரி வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட சொல்லக்கூடிய ஒரு ஆள் நான் இதுக்கு முன்னாடியும் பார்த்ததில்லை, இனிமேல பாப்பேனான்னு தெரியல. அம்பாள்னாலே வீரம் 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 அதைத்தான் சொல்லிட்டே இருப்பாங்க. அதனால நான் என் ஃபர்ஸ்ட் நாள் பூஜை என்னோடது, அதுல வாளும் கேடயமும் அம்பாள் ஏந்தி நிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காகவே இந்த அலங்காரம். தனக்கு வேணுங்கிற அலங்காரத்தை Nandini மூலமா அம்பாள் நிறைவேற்றிக்கிட்டா இல்லையா? மீனாட்சி தான் வாராகியோட தோழி. அதனால ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகாமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்துருவமே போற்றி.
நமோ தேவி மகாதேவி சிவாய சததம் நமः. நம பிரகிருதி பத்ராயதாம் பிரணதாத்மகா சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பயேभ्यस्त्राहिनो தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. சீதலே த்வம் ஜெகன்மாதா சீதலே த்வம் ஜெகத்பிதா சீதலே த்வம் ஜெகதாத்ரி சீதலாய நமோ நமः. பகுத்வை பக்வாச்சாரி பக்வாச்சாரிஹாயி பகுவீரியமாயி பகுமாஷலிதாயி பகுஹிரண்யாயி பகு அஸ்திஹாயி பகுராஜ தனம் தானியம் வசும் பகுபத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹ தீர்காயுஷமஸ்து.
இன்றைக்கி நம்ம வரளி மஞ்சளில் மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு ஒரு அட்டையை எடுத்துனேன். இந்த மாதிரி கயிறு இருந்தது, அருணா கயிறு மாதிரி கோல்டு கலரில். அதை நல்லா முடி போட்டுனேன் பெருசாக எடுத்துட்டு. அப்புறம் கேலண்டரில் இந்த கார்னர்லேருந்து எது பக்கமாக திருப்பி ரெட்டைப்பட்டையாக, சரியா, திருப்பி அப்படியே டேர்ன் பண்ணி கீழ்க்காக வந்து அந்த விட்டுருக்கோம்ல அதையும் இதையும் சேர்த்து நல்லா முடிச்சு போட்டுடணும். கேப் கொஞ்சம் நிறைய விட்டு முடிச்சு போடணும். ஏன்னா நம்ம கட்டி முடிச்சா விட்டு ஜாயின் போட்டு மாலை இது பண்ணணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நிறைய நூலை விட்டு முடிச்சு போடணும். இந்த அருணாக்கயிறு மாதிரி தான் இருக்கும் கோல்டு கலரில், அதுதான் வச்சுருந்தேன் கையில், ஸ்ட்ராங்காக இருக்கும் அது. இப்போது முடிச்சு போட்டோமா, இந்த ரெண்டு பேலன்ஸ் எக்ஸ்ட்ரா கீழே இருக்குல்ல, அந்த ரெண்டு பேலன்ஸை சைடில் வச்சுட்டு இது நல்லா ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கத்துக்கு கொண்டு வந்தோம்ல, அதை இந்த கீழே முடிச்சு போட்டோம் பார்த்தியாப்பா, அதை அப்படியே வந்து இந்த பக்கம் கட்டி கட்டி இழுக்கிறதுக்கு ஒரு மஞ்சளை எடுத்துட்டு இந்த முடி நல்லா மேலே வச்சுக்கோ, அப்போ தான் உனக்கு புரியுன்றதுக்காக நான் நல்லா இழுத்து மேலே வச்சுட்டுருக்கேன். அப்புறம் நம்ம ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கலாம் கட்ட கட்ட. இதோ இந்த மாதிரி வச்சுட்டு, அதாவது ரெண்டு நூலுக்கு நடுவில் வச்சுட்டு அந்த நூலை எடுத்து ஒரு ஒரு செவன் மாதிரி வச்சுட்டு சி ஷேப்பில் ரெண்டு நூலையும் தூக்கிட்டு கீழ்க்கா கையை விட்டு அந்த நூலை பிடிச்சி மெதுவாக இழுக்கணும், நல்லா அழுத்தமாக இழுக்கணும். இழுத்துட்டு அந்த மஞ்சள் உருண்டையாக இருக்குல்ல, ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ட்டு அதே மாதிரியே இன்னொரு முடி போடணும். இன்னொரு முடினா அந்த நூல்லையே அதே மாதிரியே சி ஷேப்பில் வச்சுட்டு அந்த பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்சால் ஒரே பக்கமாக போட்டால் ஈவனாக அழகாக இருக்கும். அப்புறம் அடுத்த மஞ்சள் எடுத்து இதை மாதிரி ரெண்டு நூலுக்கு நடுவில் சொருகி அப்புறம் அதே மாதிரியே ஒரு செவன் ஷேப்பில் வச்சுண்டு அப்படியே நூலை கீழே ரெண்டுத்தையும் சேர்த்தாப்புல கீழே விட்டுட்டு நல்லா பிடிச்சி மெதுவாக இழுக்கணும். இழுத்துட்டு நல்லா டைட்டாக இழுக்கணும், நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிடும். அப்புறம் இன்னொன்று அதே மாதிரியே முடிச்சு போடணும். இந்த இந்த செவன் மாதிரி போடுறோம்ல, அது எந்த பக்கம் வேணால் போடலாம். முடிஞ்சால் ஒரே பக்கமாக போட்டுருந்தா அந்த சம்பங்கி மாலை வரும்ல, அந்த மாதிரி அழகாக வரும்.
இந்த மஞ்சள் மாலையை Navaratri குத்து விளக்குக்கு போடலாம், வராகிக்கு போடலாம், மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில் போடலாம். ஏதாவது வேண்டிண்டு கோவிலில் கூட கொண்டு போய் அம்பாளுக்கு சாத்தலாம். ஏற்கனவே என்னோடய சேனலில் செவ்வாழை மாலை போட்டிருக்கேன், வேணுன்றவங்க பார்த்துக்கலாம்.
டபுள் டபுள் முடிச்சு போடுறேன். பூனா ஒரு முடி போட்டால் போதும். ஆக்சுவலாக மல்லிப்பூ சொல்லி கொடுத்தேன் அப்படி தான் குழந்தைங்களுக்கு, அதனால் அதே ஐடியா ஃபாலோ பண்ணி இதை பண்ணிட்டேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கானா டைட்டாக. சும்மா நான் கேலண்டர்லேயே வச்சு காமிக்கிறேன்.